Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4 wire module, அதாவது SMPSல வந்து ஃபால்ட் நம்ம அட்டன் பண்ணுறோம், அதாவது நம்ம ஃபால்ட் ரெக்டிஃபை பண்ண முடியல, ஃபால்ட் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு வந்து 4 wire moduleனு சொல்லி ஒரு போர்டு இருக்குது மார்க்கெட்டில். அதை வாங்கி நம்ம அட்டாச் பண்ணோம்னாலே அந்த smps வந்து ரெடி பண்ணிடலாம். அது எப்படி ரெடி பண்ணலாம், இந்த போர்டு எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 4 wire module பாக்ஸை நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு பிசிபி வந்து பாக்ஸ் டைப்பில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ரப்பர் ஷீட்டு, அதாவது ஹீட்சிங் பிளேட்டில் அட்டாச் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சர்க்கியூட் டயக்ராம் கொடுத்துருக்காங்க, இது எப்படி கனெக்ட் பண்ணுற டீட்டெயில். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இந்த இதை நீங்கள் மோடுல் வந்து கனெக்ட் பண்ணும் போர்டில் அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்டிருந்த 2 வீடியோ இருக்கும். நான் போட்டிருந்தேன் இதுக்கு முன்னாடி வந்து smps அந்த பார்ட் 1 பார்ட் 2 போட்டிருப்பேன். அது இல்லாமல் வந்து இப்போ கிட்டு சேஞ்ச் பண்ண சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த 3 வீடியோ பார்த்தவங்களுக்கு தான் வந்து இது ஈஸியாக புரியும். அதை பார்க்காம வந்து இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள், ஓகேங்களா? அதோட லிங்க் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்குங்க. வாங்க நம்ம வந்து இது எப்படி கனெக்ட் பண்ணுறது எல்லா டீலும் நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், இப்போ நம்ம ஒர்க் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா smps, அதாவது ஹை வோல்டேஜ் வரக்கூடிய ஒரு செக்ஷனில் ஒர்க் பண்ணுறோம். அதனால் இல்லை ஹை வோல்டேஜ் அதிகமாக இருக்கனால இதை பற்றி தெரிஞ்சால் மட்டும் கை வைங்க, இல்லைனா கை வைக்காதீங்க. இல்லைன்னா ஷாக் அடிக்கும். ஷாக் அடித்து உங்களை ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு நான் பொறுப்பு இல்லை. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த 4 wires power supply module எப்படி கனெக்ட் பண்ணுற டீட்டெயில் நான் சொல்கிறேன். அதாவது இந்த சர்க்யூட் டயக்ராமே பார்த்துங்க. இப்போ ரெட் கலர் ஒயர் போட்டிருப்பாங்க பாருங்கள், இந்த கலர் ரெட்டு, இந்த ரெட் ஒயர். இந்த ரெட் ஒயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 300 வோல்டேஜ் வரக்கூடிய கெப்பாசிட்டிலேருந்து நேராக டிரான்ஸ்ஃபார்மர் வைண்டிங் வழியாக வந்து அவுட்புட் கொடுக்கும். அந்த இடத்துல இந்த ரெட் கலர் ஒயரை கனெக்ட் பண்ணிடணும், இந்த ரெட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு, இந்த பிளாக் வந்து கிரவுண்டில் கனெக்ட் பண்ணிடும். இதெல்லாம் பிரைமரி சைடு. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்டரி சைடு. இது எல்லோ கலர் ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் வந்து 110 வோல்ட் எடுப்பாங்க. ஹை வோல்டேஜ் இருக்கிற செகண்டில் தான். அதில் வந்து டயோடுக்கு முன்னாடி இந்த ஒயரை கொடுத்துடணும், ஓகேவா? அடுத்தது ப்ளூ கலர் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரியில் வந்து கெப்பாசிட்டருக்கு முன்னாடி, ஓகேவா, மைனஸில் கொடுத்துடணும். இந்த க்ரீனை நீங்கள் வந்து டம்மியாக விட்டுறலாம், இது அவசியப்படாது. இதான் டீட்டில் வந்து நம்ம பிசிபியில் கனெக்ட் பண்ணும்போது இப்போ பார்க்கலாம். வாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மார்க்கெட் கிட்டு, ஓகேங்களா? இதில் வந்து SMPSன்றது இந்த செக்ஷன் ஆல்ரெடி வீடியோ சொல்லியிருப்பேன். இப்போ இதுலேருந்து மல்டி அவுட்புட்டு இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து இது இல்லை மல்டி அவுட்புட்டு இதுலேருந்து போகும். இல்லை ஹை வோல்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 வோல்ட்டு. இந்த 110 வோல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் மைனஸ் கெப்பாசிட்டர் போட்டு எடுத்திருப்பாங்க. இந்த ப்ளஸ் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா நேராக வந்து எல்ஓடிக்கு போகும். இதான் வந்து எல்ஓடிங்கிறது. இப்போ எல்ஓடிக்கு போகக்கூடிய நம்ம அவுட்புட்டை வந்து ரிமூவ் பண்ணிடணும். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கனெக்ட் பண்ணக்கூடிய மோடுலேருந்து ஹை வோல்டேஜ் சில போகும். இப்போ வோல்டேஜ் கரெக்டாக 110 ப்ராப்பராக நம்ம செட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம எல்ஓடிக்கு வந்து வோல்டேஜ் கொடுக்கணும். அதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன், ஓகேங்களா? இதை வந்து விக் ஒயர் மூலமாக டீசால்டரிங் பண்ணிப்போம்.
சால்டரிங் பண்ணிட்டு பின்னாடி ரெசிஸ்டர் ரிமூவ் பண்ணி விட்ருவோம். எடுத்து விட்டுட்டேன். 110 நான் கட் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய இந்த டிரான்சிஸ்டர் ரிமூவ் பண்ணிடுறேன். பவர் டிரான்சிஸ்டர் தெரியுங்களா? இது பவர் டிரான்சிஸ்டர், இது transformer. First power transistor remove பண்ணிடுவோம். அதிலிருந்து கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது புரியும். எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து டிரான்சிஸ்டர் ரிமூவ் பண்ணிடுவோம். அடுத்து டிரான்சிஸ்டர் நான் எடுத்துட்டேன். ஓகேங்களா? போர்டு ஓகேங்களா? இதில் வந்து இது வந்து மெயின் ஃபில்டர், அதாவது 300 வோல்டேஜ் ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஃபில்டர் தான். இது மைனஸ்ஸு, இது ப்ளஸ்ஸு. இந்த ப்ளஸ் லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேராக ஒரு ரெசிஸ்டர் மூலமாக டிரான்ஸ்ஃபார்மரோட ஒரு காயில் வைண்டிங் போயிடும். இந்த காயில் வைண்டிங்லேருந்து இந்த காயிலுக்கு போகும். சரிங்களா? இந்த இடத்துல நேராக டிரான்சிஸ்டர் போயிடும். ஆக்சுவலாக நம்ம இங்கே தான் வந்து இந்த மோடலோடைய ரெட் கலர் ஒயர் கொடுக்க வேண்டிய ஏரியா. ஓகேங்களா? அதே மாதிரி இது கிரவுண்டு. இந்த கிரவுண்டு டேரெக்டாக இருந்து இங்கே வந்துடும். கிரவுண்டில் இங்கே ஒன்று கொடுத்துடலாம். இல்லை கிரவுண்டில் ஒன்று கொடுத்துடணும் பிளாக்கை, இல்லை ரெட்டை கொடுத்துடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து 110 வோல்ட்டு ஹையான வோல்டேஜ் இருக்கிறதுல அவுட்புட்டில் வந்து 4 வோல்டேஜ் எடுப்பாங்க. அது அப்புறம் என்னென்னு சொல்கிறேன். வந்து ஃபில்டர் 110 ஃபில்டர், இதுதான் ப்ளஸ் வோல்டேஜ். இந்த ப்ளஸ் வோல்டேஜ் நேராக ஒரு ரெசிஸ்டர் மூலமாக எல்ஓடிக்கு போயிடும். இந்த ரெசிஸ்டரை வந்து நான் ரிமூவ் பண்ணி விட்ருக்கேன் இந்த இடத்துல. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி சப்ளை கொடுத்த உடனே இதுக்கு வந்து 110 வோல்ட்டை விட ஹையாக போயிடும் வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த 110 வோல்டேஜ் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். 110 வோல்டேஜ் அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எல்ஓடிக்கு வந்து சப்ளை கொடுக்கணும். அதுக்காக கொடுக்குறேன். இப்போ இதில் நம்ம எங்கே கொடுங்க அப்படிங்கன்னா, இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து 110 டயோடுங்கிறது இதுதான். இந்த டயோடு தெரியுதா? இந்த டயோடில் ஃப்ரண்டில் இந்த டயோடுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துடணும், இந்த இடத்துல கொடுத்துடணும். ஓகேங்களா? இன்னொரு ஒயர் வந்து மைனஸில் கொடுத்துடணும். அது இந்த கலர் ஒயரில் இருக்குமே, இவ்வளோ தான். இல்லை வேறு எதுவும் வயரிங் கனெக்ஷன் கிடையாது. இதை அப்படியே நம்ம கொடுத்துட்டு நம்ம டிவி ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு வயராக கனெக்ஷன் இப்போ கொடுக்குறேன் பாருங்கள். வந்து இந்த பவர் சப்ளை மோடில் கையில் எடுத்துக்கிட்டு அதில் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் சீட்டை வச்சிடணும். வச்சுட்டு கரெக்டாக வந்து நம்ம இந்த டிரான்சிஸ்டர் ரிமூவ் பண்ணோம்ல, இதே இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். இதை வந்து கரெக்டாக ஹிட்ஸிங் பிளேட்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். ஓகே, ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு
நட்டை போட்டு டைட் பண்ணிட வேண்டியது அந்த இடத்துல. நம்ம நட்டை போட்டு டைட் பண்ணிடுவோம். ஸ்ட்ரைட்டாக வச்சு நிப்பாட்டிடுவோம். நிப்பாட்டிட்டு நான் வீடியோக்கு வரேன். இப்போ அந்த மோடூலை நான் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த வயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா போர்டுக்கு பின்பக்கம் வரும். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோல்ஸ் இருக்கும். இதுலேயே தெரியுதுங்களா? இந்த இருக்க ஹோல்ஸ் தெரியுதா? இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸ் வழியாக இந்த வயரை வந்து நம்ம வெளில எடுத்துடணும். பின்பக்கம் எடுத்துகிட்டு நான் மறுபடியும் வீடியோக்கு வரேன். அந்த 4 வயரையும் வந்து ஹோல்ஸ் வழியாக வெளில எடுத்துட்டேன் போர்டில். சரிங்களா? இப்போ இந்த பிளாக் எங்கே வரும், ரெட் எங்கே வரும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நான் சொல்லிட்டேன். கரெக்டாக இந்த ரெட்டை வந்து இதில் நம்ம சால்டர் அடிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட் நம்ம ரெட் கலர் வயரை கரெக்டாக சால்டர் அடிச்சிருவோம். அடுத்து பிளாக்கு. நம்ம ரெட் கலர் ஒயர் அடிச்சிட்டோம். அடுத்து நம்ம பிளாக் அடிக்க போகிறோம். ஓகேங்களா? பிளாக் வந்து லென்த்து பத்தலை. அப்போ இந்த கிரவுண்டில் தான் நம்ம அடிக்கணும். இதுதான் கிரவுண்டு. ஓகேங்களா? இப்போ இந்த கிரவுண்டு வந்து நான் மல்டிமீட்டர் வந்து டயோட் ரேஞ்சில் வச்சுக்கிட்டேன். இந்த கிரவுண்டை நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஆயிருக்கு. சரிங்களா? அப்படின்றப்ப இந்த மைனஸ் நம்ம வந்து இதே அடிச்சிடலாம். இங்கேயே மைனஸ் கிடையாது, நம்ம இங்கேயே சால்டர் பண்ணிடலாம். ஆக்சுவலாக நம்ம சால்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரெட் இங்கே வருது, டேரெக்டாக இந்த டிரான்சிஸ்டர் தான் வருது. இதை நீங்கள் பின்பக்கமே இந்த இடத்துலையும் இந்த பிளாக் வேறையும் கிரவுண்ட்லேயே நம்ம டேரெக்டாக சால்டர் பண்ணியிருக்கலாம். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் வெளில எடுத்து பண்ணியிருக்கேன். நீங்கள் பண்ணும்போது வந்து உள்பக்கமே கூட பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு வேறு மட்டும், இது ரெண்டு தான் நமக்கு வெளில வரணும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து 300 வோல்டேஜுக்கான ப்ளஸ்ஸு மைனஸ் 2 வோல்ட் வயரை சால்டர் பண்ணிட்டோம். அடுத்து செகண்டரி செக்ஷன் 110க்கானதை சால்டர் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம வந்து இந்த கெப்பாசிட்டரோட
டயோடுக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்து எல்லோ கலர் ஒயரை வந்து நம்ம சால்டர் பண்ண போகிறோம். நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ண ரெக்கார்ட் ஆகலை, அதனால் நான் பிக்சரில் காமிச்சிக்கிறேன். அந்த எல்லோ கலர் வந்து அந்த 110 டயோடுக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்து சால்டர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா?
மைனஸில் வந்து இந்த ப்ளூ கலர் ஒயர் அடிக்க போகிறோம். ஓகேவா?
இந்த சர்க்யூட் டயக்ராம் பிரகாரம் நம்ம வந்து இல்லை எல்லா வயருமே சால்டர் பண்ணிட்டோம் நம்ம வந்து. ஓகேங்களா? இல்லை இந்த க்ரீன் கலர் ஒயரை மட்டும் நம்ம அடிக்கலை. ஆப்டோ கப்ளருக்கு போகிற ஒயர் தேவையில்லை அது வந்து. ஓகேங்களா? அதனால் அடிக்கலை. அது ஃப்ரண்டில் இருக்குது, அதை நம்ம கட் பண்ணி விட்றலாம்.
இதுதான் க்ரீன் கலர் ஒயரு. இது வந்து நமக்கு தேவையில்லை, அதனால் நீங்கள் கட் பண்ணி விட்றலாம்.
இந்த மோடுகள் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஒயர் வந்து தேவையில்லை, அதனால் நம்ம கட் பண்ணி விட்ருவோம். ஓகேங்களா? இதுக்கு இப்போ பவர் கொடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகேவா? எப்போதுமே நீங்கள் லோடு கொடுக்கும்போது சீரியஸ் கனெக்ஷனாக கொடுங்க. அதாவது ஃபியூஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கேன் எப்படி பண்ணணுன்ற. ஃபியூஸ் இருக்க ஏரியாவில் வந்து ஒரு பல்ப் லோடு கொடுக்கணும். லோடு கூட செக் பண்ணிங்கன்னா சப்போஸ் வேறு எதுவும் ஷார்ட்ஸ் எது இங்கே இருக்குது இந்த போர்டில் அப்படின்னா இந்த பல்ப் பிரைட்டாக எரியும். ஷார்ட்ஸ் இல்லை அப்படின்னா லைட்டாக டிம்மாக எரியும். இதை வச்சு நம்ம கெஸ் பண்ணலாம். இப்போ நான் அதை நான் வந்து ஒர்க் பண்ணும்போது காட்டுறேன் பாருங்கள். ஒரு 100 வாட்ஸ் பல்ப் எடுத்து நான் மாட்டிக்கிறேன். உங்கள்கிட்ட எத்தனை வாட்ஸ் பல்ப் இருக்கோ மாட்டிக்கோங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் நார்மலாக எல்லோரும் 100 வாட்ஸ் பல்ப் தான் யூஸ் பண்ணுவாங்க. பல்ப் மாட்டிட்டேன். இங்கே வந்து ஃபியூஸில் நான் வந்து வேர் அடிச்சிருக்கேன், பல்போட வேர் தெரியுதா? இப்போ நம்ம இதுக்கு பவர் கொடுத்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இதுக்கு வந்து பவர் கொடுத்துருவோம். ஓகே, பவர் உள்ளே எடுத்துக்கிச்சு. இப்போ மல்டிமீட்டரை செக் பண்ணால் தெரிஞ்சு போயிடும் என்ன வோல்ட் எடுத்துக்குது, எவ்வளோ வோல்ட் அவுட்புட் வருது என்னன்ற டீட்டெயில் நம்ம வந்து மல்டிமீட்டரில் இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு 300 வோல்ட்டு. ஓகே, வந்துடுச்சு. இப்போ 110 வருதா அப்படின்ற நம்ம பார்ப்போம். 110 வர இடத்துல 120 வருது, தெரியுதுங்களா? 121. இப்போ நம்ம அது 110 நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்றதை இப்போ காட்டுறோம் பாருங்க. நம்ம வந்து அந்த 110 வோல்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை ப்ரீசெட் கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த ப்ரீசெட்டை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அந்த 110 வோல்டேஜை வந்து நம்ம கொண்டு வந்துக்கலாம். 120லேருந்து 110க்கு நம்ம கொண்டு வந்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி நான் கொண்டு வருவேன் பாருங்கள். அதையும் இப்போ நான் வந்து ஆல்ரெடி வந்து இங்கே 110 ரெசிஸ்டர் எடுத்து விட்ருக்கேன், தெரியுதுங்களா? அந்த ரெசிஸ்டர் வந்து இங்கே இருக்குது, பின்பக்கம் இருக்குது, இந்த இருக்குது, தெரியுதா? எடுத்து விட்ருக்குது, தெரியலையோ? இந்த இருக்குது, எடுத்து விட்ருக்கேன், தெரியுதுங்களா? இதுதான் 110 ரெசிஸ்டர். இப்போ இதில் வந்து நம்ம ரெட் கலர் டெஸ்ட் பேடையும் கிரவுண்டில் மைனஸ் டெஸ்ட் பேடை வச்சுக்கிட்டு நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். அட்ஜஸ்ட் பண்ணும்போது வோல்டேஜ் வந்து வேரியேஷன் ஆகும் பாருங்க. மல்டிமீட்டரில் வந்து மைனஸ் டெஸ்ட் ப்ரூஃப் வந்து நான் வந்து டியூனரில் வச்சிடுறேன். ஓகேங்களா? இந்த ப்ளஸ்ஸை வந்து நம்ம இந்த ரெசிஸ்டர் ரிமூவ் பண்ணி விட்டுருக்க ரெசிஸ்டரில் வச்சுக்கிறேன்.
இந்த ரெசிஸ்டர் ஓகேவா, இதில் நான் வச்சுக்கிறேன். வச்சோடனே இங்கே வோல்டேஜ் மாறும். இதை காட்டுறோம் பாருங்க. நான் பவர் இதுக்கு கொடுக்கல, பவர் கொடுத்துக்கிறேன். 121 வோல்ட்டு காட்டுது. இப்போ நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 120 வோல்ட் அதில் காட்டுது. ஓகேங்களா? இதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். கரெக்டாக இந்த ப்ரீசெட்டில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணோம்னா இன்க்ரீஸ் ஆகும், குறையும். இப்போ குறையுது. 115, 110, கரெக்டாக 110 வச்சுட்டேன் வோல்ட்டு. இப்போ நம்ம வந்து பவரை கட் பண்ணிடுறோம். பவரை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த ரெசிஸ்டர் எடுத்து விட்ருக்கோம்ல, இதே மறுபடியும் சால்ட் அடிச்சிட வேண்டியதான். நம்ம 110 கரெக்டாக வோல்ட் எடுத்துட்டோம். இப்போ அந்த நம்ம ரிமூவ் பண்ணிருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டரை மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். பேக் சைடு சால்ட் அடிச்சிடுவோம். ரெசிஸ்டர் இங்கே வந்துருச்சு. நம்ம சால்ட் அடிக்கிற வேண்டியதான். ரெசிஸ்டர் சால்ட் அடிச்சிட்டேன். ஓகேங்களா? மேக்ஸிமம் நம்ம பர்ஃபெக்டாக முடிச்சாச்சு இந்த ஒர்க் எல்லாமே. இப்போ நம்ம டிவியை ஆன் பண்ணி பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட்டு. ஓகே, இப்போ நான் டிவிக்கு வந்து பவர் கொடுக்க போகிறேன். நம்ம கனெக்ட் பண்ணிட்டேன். டிவி ஆன் ஆகிடுச்சா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க. ஓகே, டிவி ஆன் ஆகிடுச்சு, ஏவின்னு வந்துருச்சு. ஓகேவா? ஸோ நம்ம ரெடி பண்ணிட்டோம் கரெக்டாக. இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இங்கே டிம்மாக எரியுது. ஓகேவா? டிம்மாக எரிஞ்சால் எந்த ஷார்ட்டுமே இல்லை, பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம டேரெக்டாக ஒரு ஃபீஸை கொடுத்துட்டு ஆன் பண்ணிக்க வேண்டிய டிவியை பேக் பண்ணிட வேண்டியதான். Thank you for வாட்சிங் my video.